சமீபத்திய விழா ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த நடிகை அனிகா சுரேந்திரன் ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட் அணிந்து கொண்டு தன்னுடைய மாராப்பை ஒரு பக்கமாக விலக்கிவிட்டு தன்னுடைய ஒரு பக்க முன்னழகின் வடிவத்தை அப்பட்டமாக தெரியும் அளவிற்கு உடை அணிந்து வந்திருந்தார். விழாவிற்கு வந்திருந்த அனைவரது கண்களும் நடிகை அனிகா சுரேந்திரனுடைய குறு குறு என பார்த்ததை நன்றாகவே கவனிக்க முடிந்தது. அந்த விழாவில் எடுத்துக்கொண்ட புகைப்படங்களும் தற்போது இணைய பக்கங்களில் தீயாக பரவி வருகிறது. இன்ஸ்டாகிராமை ஓப்பன் செய்தாலே இந்த அனிகாவின் இந்த புகைப்படங்கள் தான் மிகவும் ட்ரெண்ட் ஆகியிருக்கிறது. 20 வயதாகும் நடிகை அனிகா சுரேந்திரன் பார்ப்பதற்கு மிகவும் கவர்ச்சியாகவே தோன்றுகிறார். தென்னிந்திய சினிமாவின் அடுத்த நயன்தாரா இவர்தான் என்று பலரும் கருத்துக்களையும் பதிவிட்டு வருகிறார்கள். இது மட்டுமல்லாமல் அம்மணியின் அழகை அணு அணுவாக வர்ணித்து கருத்துக்களையும் லைக்குகளையும் லாரி லாரியாக குவித்து வருகிறார்கள் அவருடைய ரசிகர்கள் ஒரு பக்கம். இது மட்டுமல்லாமல் இன்றைய ட்ரெண்டில் இருக்கும் நடிகை என்னவென்றால் யார் என்றால் அது நடிகை அனிகா சுரேந்திரன் மட்டுமே என்றும் இன்ஸ்டாகிராம் முழுவதும் இவருடைய இந்த விழாவின் ஃபோட்டோவும் இவருடைய வீடியோவும் தான் ட்ரெண்டிங்கில் உள்ளது. இதை பார்த்து நீங்களே கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த பேஜையும் லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க.